வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, பீகார் தேர்தல் முடிவுகள் பத்தி தான் நம்ம பரவலாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஐபிசி தமிழ் அப்படிங்கிற சேனல் இருக்குல்ல, அந்த சேனல்ல பாஜகவுடைய முக்கியமான ஒரு தலைவர் அஸ்வத்தாமன் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த நேர்காணல் எடுத்த நெறியாளர் இருக்காருல்ல, சங்கர் சர்மா அவருடைய பேரு. அவர் எடுத்தோடனே எப்படி தெரியுமா ஆரம்பிக்கிறாரு? பாஜகவுடைய வெற்றியை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் அவர் கேள்வியை ஆரம்பிக்கிறாரு. என்ன சார், வாக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுறதே ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்டா கெஸ்ட்டுக்கு எவ்வளவு கோவம் வரும். பொதுமக்களை இழிவுபடுத்துற மாதிரி தானே இருக்கு. பொதுமக்கள் பாஜக கவர்மெண்ட் நல்லா இருக்கு, என்டிஏ சர்க்கார் நல்லா இருக்கு அப்படின்னு நம்பிக்கையை வச்சு ஓட்டு போட்டா ஈஸியா வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள் அப்படின்னு இவிஎம் மேல பழி போடுறது, இப்படி ஈஸியா சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அரசியல்வாதிகள் வேற வழி இல்லாம அவங்களுடைய தோல்விக்கு காரணம் தேடிக்கிட்டு இருக்காங்க, ஓகே. பத்திரிகையாளர்கள் ஜேர்னலிஸ்டுக்கு அறிவே இல்லையா அப்படிங்கறதான் பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஜேர்னலிஸ்ட் இப்படியா கேள்வி ஆரம்பிக்கிறது? என்ன சார் வாக்கெல்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அஸ்வத்தாமன் சும்மா விடுவாரா? அவர் நேரலையிலேயே லைவ்லயே வார்த்தையை அளந்து பேசுங்க, மீடியான்லாம் நான் பார்க்க மாட்டேன், வேற ஏதாவது அசிங்கமா பேசிடுவேன், சேனல் நடத்துறியா இல்ல வேற ஏதாவது தொழில் பண்றியா, மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்த வார்த்தை பேசு அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் லைவ்லயே தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. உடனே அது மட்டும் இல்லாம நீ மன்னிப்பு கேட்கல அப்படின்னா நானே பர்சனலா களமிறங்கி கேஸ் எல்லாம் போட்டு பீதிக்கு இழுத்துருவேன் உங்களுடைய சேனலை அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் ஒரு செக் வச்சிருக்காரு. இதுக்கு பயந்து ஐபிசி உடைய நெறியாளர் சங்கர் சர்மா இருக்கார்ல, மன்னிப்பு கேட்டிருக்காரு. சொன்ன வார்த்தையை நான் திரும்ப வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லைவ் டெலிகாஸ்ட்ல நடந்திருக்கு. இப்போ அஸ்வத்தாமனுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருது. இது மாதிரியான ஜேர்னலிஸ்டை இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த ஐபிசியே பார்த்தீங்கன்னா ஐபிசி தமிழே ப்ரோ டிஎம்கே சேனலா இருக்காங்க. உங்களை பேட்டி எடுத்த Shankar Sharma pro Congress pro D M K person journalist, அதனால எப்படிதான் கேள்வி கேட்பாரு, சரியான ஒரு பாடம் கொடுத்தீங்க அப்படின்னு இப்போ அஸ்வத்தாமனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மாலை நான்கு மணி நிலவரப்படி என்டிஏ பீகார் எலெக்ஷன்ல இருநூத்தி எட்டு தொகுதிகளில் முன்னிலையில இருக்காங்க. இருநூத்தி எட்டு. இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வெறும் இருபத்தி எட்டு தொகுதிகளில் தான் லீடிங்கு. என்டிஏ லீடிங்ல இருக்கக்கூடிய இருநூத்தி எட்டுல பிஜேபி தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளில் லீடிங்கு. பிஜேபி போட்டியிட்டதே நூத்தி ஒரு தொகுதி, நூத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி ஆறு தொகுதிகள் முன்னிலையில இருக்காங்க. ஜேடியு நூத்தி ஒண்ணுல எண்பத்தி நாலு தொகுதிகள் லீடிங்ல இருக்காங்க. இந்தி கூட்டணி லீடிங்ல இருக்கக்கூடிய இருபத்தெட்டு தொகுதிகளில் ஆர்ஜேடி இருபத்தி நாலு, காங்கிரஸ் வெறும் ஒன்னு, வெறும் ஒரே ஒரு தொகுதியில தான் காங்கிரஸ் முன்னிலையில இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, ராகோபூர் அப்படிங்கிற தொகுதியில காலையிலிருந்தே அவர் பின்தங்கி தான் இருந்தார். அது பிப்டீன் சுற்று முடிவுகள் வரைக்கும் அவர் பின்தங்கி தான் இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவர் முன்னிலை வகிக்க ஆரம்பிச்சாரு. இருபத்தி மூணாவது சுற்று முடிவின்படி பத்தாயிரம் வாக்குகள் அவர் லீடிங் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். அப்போ லாலு பிரசாத் யாதவுடைய ஒரு பையன் இப்பதான் முட்டி மோதி திக்கி திணறி லீடிங் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொரு பையன் தேஜ் பிரதாப் யாதவ் பதிமூணாயிரம் வாக்குகள் பின்தங்கி இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது தேர்ட் டாபிக். ஃபோர்த் டாபிக் என்ன பார்க்க போறோம் என்ன பார்க்க போறோம்னா தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவ் யாதவ் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. பீகார்ல இருபத்தி ஒரு தொகுதிகளில் யாதவ் சமூக மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கு. எப்போதுமே தேர்தலில் இந்த தொகுதிகளில் யாதவ சமூக மக்களுடைய வாக்குகள் ஆர்ஜேடிக்கு தான் அதிகமாக போய்க்கு இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. என்ன பண்ணாங்கன்னா பிஜேபி மோகன் யாதவ் இருக்கார்ல, மத்திய பிரதேசத்துடைய பாஜக முதல்வர் மோகன் யாதவ், அவரை இந்த இருபத்தி ஒரு தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ள விட்டாங்க. மோகன் யாதவ் பிரச்சாரம் மேற்கொண்ட இருபத்தி ஒரு தொகுதிகளையுமே என்டிஏ தான் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ யாதவ் கம்யூனிட்டி மக்களுடைய வாக்குகள் இந்த வாட்டி என்டிஏ பக்கம் போயிருக்கு அதிகமா அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது லாலு பிரசாத் யாதவ் மற்றும் தேஜஸ்வி யாதவுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது நாலாவது டாபிக். இந்த நாலு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.